அதிவேகமான ஒரு கார் வந்துச்சு. கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து என் மேலே விட வேண்டியது, என் பைக் மேலே. பட் கொஞ்சம் ஜஸ்ட்டில் நான் தப்பிச்சிட்டேன். டச் பண்ணேன். ஆட்டோ மேலே விடாமல் ரைட்டில் கட் பண்ணான். கட் பண்ண உடனே அப்படியே பேலன்ஸ் பண்ண முடியாமல் லெஃப்டில் வந்து ஆட்டோவுக்கு முன்னாடி அஞ்சு பேர் அந்த மாடு மேய்ச்சி உக்காந்துருந்தாங்க. அவங்க அஞ்சு பேர் மேலே அப்படியே அடிச்சான். அவங்க எல்லாமே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மீட்டர் தூக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலைக்கு தூக்கி வீசப்பட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய உடம்பும் அப்படியே இரண்டாக சிதலம் அடைஞ்சு போச்சு. ஒரு உருவம் கூட முழுமையாக காண முடியல. ஒருத்தருடைய பாடி ரெண்டாச்சு, ஒருத்தருடைய உடம்பு வந்து ரெண்டாக மடிஞ்சு போச்சு. உடல் பாகம் மார்பாகம் வேறு தனியாக பிரிஞ்சு போய் அந்த கோர விபத்து நடந்து போச்சு.
நேற்று நடந்த துயர சம்பவம், அதாவது Mahabalipuram பக்கத்தில் பண்டிதமேடு என்ற கிராமத்தில் ஒரு அஞ்சு பெண்மணிகள் மாடு மேய்ச்சி கொண்டு இருக்கும்போது ரோட்டுக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருந்த போது அதிவேகமாக வந்த கார் வந்து மோதி ஐந்து பேர் விபத்துக்குள்ளாயிருக்காங்க. அவங்க சம்பவ இடத்திலேயே பலியாயிருக்கிறாங்க. அதை நேரில் பார்த்தவங்க நம்மோட இருக்கிறாங்க. வணக்கம் சார், என்னென்ன நடந்துச்சு அன்னைக்கு?
வணக்கம் சார். சார், நேற்று மதியம் ரெண்டு மணிக்கு திருப்பூர்லேருந்து நான் என்னுடைய வீடு பண்டிதமேடு கிராமம், அதை நோக்கி நான் பைக்கில் வந்துக்கின்னு இருந்தேன். வரும்போது இங்கே இந்த ஸ்பாட்லேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி அதிவேகமான ஒரு கார் வந்துச்சு. கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து என் மேலே விட வேண்டியது, என் பைக் மேலே. பட் கொஞ்சம் ஜஸ்ட்டில் நான் தப்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு இது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆட்டோ வந்து நின்றுச்சு. அந்த ஆட்டோ மேலே விடுறதுக்கு டச் பண்ணி டச் பண்ணாங்க. ஆட்டோ மேலே விடாமல் ரைட்டில் கட் பண்ணான். கட் பண்ண உடனே அப்படியே பேலன்ஸ் பண்ண முடியாமல் லெஃப்டில் வந்து ஆட்டோவுக்கு முன்னாடி அஞ்சு பேர் அந்த மாடு மேய்ச்சி உக்காந்துருந்தாங்க. அவங்க அஞ்சு பேர் மேலே அப்படியே அடிச்சான். அவங்க எல்லாமே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மீட்டர் தூக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலைக்கு தூக்கி வீசப்பட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய உடம்பும் அப்படியே இரண்டாக சிதலம் அடைஞ்சு போச்சு. ஒரு உருவம் கூட முழுமையாக காண முடியல. ஒருத்தருடைய பாடி ரெண்டாச்சு, ஒருத்தருடைய உடம்பு வந்து ரெண்டாக மடிஞ்சு போச்சு. உடல் பாகம் மார்பாகம் வேறு தனியாக பிரிஞ்சு போய் அந்த கோர விபத்து நடந்து போச்சு. அது நான் வந்து உடனே பார்த்தேன். என்னால் எந்த முகம் எங்களுடைய வில்லேஜை ஐடென்டிஃபை பண்ண பண்ணவும் முடியல. உடனே பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், இந்த கார் என்ன பண்ணேன், இங்கேருந்து அடித்த காரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போய் அந்த ஏர் பேக் ஓப்பன் ஆகி அப்படியே நின்றுட்டானுங்க. நான் உடனே கிராமத்தில் போயிட்டு ஒரு ரெண்டு பேரும் இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஓடாங்கன்னு சொல்லிட்டு நேராக அவனுங்காண்டு போயிட்டு அவங்கள காரை இறங்கி அவனுங்க தப்பிக்க பார்த்தானுங்க. ஆனால் ஒரு ரெண்டு பேர் நானும் கூட்டு போன ஒரு ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிக்கணும். பிடிச்சி அவனுங்க ரெண்டு மொத்தம் நாலு பேர் காரில் இருந்தானுங்க. காரில் இறங்கி அவனுங்களை என்ன ஆச்சு ஏதாச்சு ஏன்டா ஆச்சுங்கன்னா அவனுக்கு எதுவும் சொல்ல மாட்டேன். உடனே நான் அவன் தப்பிக்க பார்க்குறானுங்க, ஏதாவது சொல்கிறாங்க. நாங்களும் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு அடி அடித்தோம். அடித்த உடனே அதுக்குள்ளே கிராம மக்கள் வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த நாலு பேரை வந்து காலேஜ் பசங்கன்னு நினைக்கிறேன். அவங்க உடனே காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணி அங்கேருந்து ஒரு பத்து பேர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டானுங்க. ஸ்டூடெண்ட் வந்த உடனே கிளாஸ் ஆச்சு. அவனுங்க தள்ளுமுள்ளாக நாங்களும் இங்கே பிரச்சனை ஆக கூட்டம் அதிகரிச்சு ஆகிட உடனே த- தகவல் வந்து காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அது பிறகு ரெண்டு பேர் காவலருங்க வந்து கொஞ்சம் இது பண்ணாங்க. கூட்டம் அதிகரிக்கும், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை இதுவாகிட்டு பிரச்சனை ஆச்சு. அதுக்கு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு காவல் காவல்துறை ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. இந்த இஷ்யூ வந்து உடனே பத்திரிக்கையாளராக யாருன்னு தெரில, இஷ்யூ பண்ணதுனால மக்கள் கூட்டம் ஹெவி ஆயிடுச்சு. ஹெவி ஆன உடனே எஸ்பியே வந்துட்டார். எஸ்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் சப் கலெக்டர் வந்துட்டார். நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மறியல் பண்ண ஆரம்பித்த உடனேயும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஹவர்ஸ் வந்து பிளாக் ஆயிடுச்சு ரோடு. மறியல் பண்ண உடனேயும் எல்லோரும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண கேட்டோம். எங்களுடைய இது எஸ்பி என்ன பண்ணார், நீங்கள் இவங்களை ரிலீஸ் பண்ணாதான் இன்னும் ரெண்டு பேரை யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்க மேலே நாங்கள் வந்து முறையான நடவடிக்கை எடுக்க முடியும், எங்களை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ண விடுங்க. ஏன்னா போலீஸ் வா- வாகனத்தை சுற்றி நம்முடைய கிராம மக்கள் சூழ்ந்துட்டாங்க. அதனால் அவங்களால மூவ் ஆகவே முடியல. அதன் பிறகு நாங்கள் எல்லாருமே பேசி கலெக்டர்கிட்ட இது எஸ்பி கிட்ட பேசி இது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சார்ன்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணி கூட்டு போயிட்டாங்க சார்.